வணக்கம். குலசேகரன்பட்டினம் அருள் தரும் ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மன் திருக்கோவில் ஆடிக்கொடை விழா 2025. இந்த ஆண்டு ஆடிக்கொடை விழா ஆகஸ்ட் மாதம் 4, 5, 6 திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. பொதுவாக ஆடிக்கொடை அப்படின்னாலே ஆடி மாதம் 3ஆம் செவ்வாய், அதுதான் கணக்கு. இந்த வருஷம் ஆகஸ்ட் 4, 5, 6 ஆடி மாதத்துக்கு ஆடி 19, 20, 21 ஆகிய 3 நாட்கள் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். ஆடிக்கொடை விழாவுக்கு இன்னும் சரியாக 21 நாட்கள் தான் இருக்குது. இன்றைக்கி நிறைய பக்தர்கள் ஆடிக்கொடைக்கு அம்பாளுக்கு மாலை போட்டுருவாங்க. ஏன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆடிக்கொடைக்கு அக்னி சட்டி எடுப்பாங்க, ஆடிக்கொடைக்கு அலகு குத்துவாங்க, ஆடிக்கொடைக்கு முளைப்பாரி எடுத்து வருவாங்க. இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்களை பக்தர்கள் செலுத்துவாங்க. ஆடிக்கொடை விழாவுக்கான அழைப்புதல் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். அழைப்புதல் வந்ததுமே ஆடிக்கொடை விழாவுக்கான நிகழ்ச்சி விவரங்கள், பூஜை விவரங்கள்னு எல்லாமே உங்களோட தெளிவாக பகிர்ந்து கொள்கிறேன். ஆடிக்கொடை விழாவுக்கு அக்னி சட்டி எங்கேருந்து எடுக்கணும்? நம்ம வீட்டில் ஊர்லேருந்தே அக்னி சட்டி எடுத்து வரணுமா அல்லது குலசையில் போய் எடுக்கணுமான்னு கேட்டிருந்தீங்க. ஆடிக்கொடை விழாவுக்கு பெரும்பாலான பக்தர்கள் பார்த்திங்கன்னா குலசைக்கு வந்த பிறகு தான் அம்பாளுடைய சன்னதிக்கு கொஞ்சம் முன்னாடி இருந்து அக்னி சட்டி வளர்த்து அம்பாளுடைய சன்னதிக்கு எடுத்து வந்து கடற்கரையில் கொண்டு இறக்குவாங்க. பெரும்பாலான பக்தர்கள் பார்த்திங்கன்னா கருங்காளியம்மன் கோயில் அங்கேருந்து அக்னி சட்டி வளர்த்து அப்படியே எடுத்து வருவாங்க. இன்னும் ஒரு சிலர் அதற்கு முன்னாடி வந்து அந்த கூட்டத்தை பொறுத்து பக்தர்கள் குறிப்பிட்ட இடத்துல இருந்து அக்னி சட்டி எடுத்து வர்றாங்க. நீங்கள் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கிடுங்க. அதே போல் தான் அலகு குத்தி வர்றதுமே குலசையில் தான் பெரும்பாலான பக்தர்கள் குலசைக்கு வந்து குறிப்பிட்ட கோயில், குறிப்பாக கருங்காளியம்மன் கோயில் அல்லது வேறு கோயிலிருந்து அலகு குத்திட்டு நேராக அம்பாளுடைய சன்னதிக்கு வந்து கடற்கரைக்கு போவாங்க. இன்னையிலிருந்து, அதாவது ஜூலை மாதம் 16ஆம் தேதியிலிருந்து கரெக்டாக 21 நாட்கள் தான் இருக்குது. அதாவது ஆகஸ்ட்டு 5 செவ்வாய்க்கிழமையை கணக்கு பண்ணி சொல்கிறேன். 11 நாட்கள் ஆடிக்கொடைக்கு விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 26ஆம் தேதி கணக்கு வச்சோம் அப்படின்னு சொன்னால் 11 நாட்கள் வரும். சிறப்பான முறையில் விரதம் இருந்து ஆடிக்கொடை விழாவுக்கு உங்களுடைய வேண்டுதல்களை சிறப்பாக செலுத்துங்கள். கொடை விழாவுக்கு கண்டிப்பாக வரணும். அம்பாள் கூட்டு வருவான்னு நினைக்கிறேன். கொடை விழாவுக்கு வருவேன், கண்டிப்பாக சந்திப்போம். கொடைக்கு மாலை போடுறோம் இல்லையா, நிறைய பக்தர்கள் அதுவுமே கமெண்டில் கேட்டிருந்தாங்க. ஆடி கொடைக்குன்னு மாலை போடுறேன், அந்த மாலையை கலத்தாமல் அப்படியே தசரா வரைக்கும் போட்டுக்கலாமான்னு கேட்குறாங்க. தாராளமாக போட்டுக்கலாம். நம்ம விரதம் அப்படியே சிறப்பாக கடைபிடிப்பேன் அப்படின்னு சொன்னால் தாராளமாக போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை நான் கொடைக்குன்னு தான் இந்த மாலை போட்டேன், கொடை முடிஞ்சதும் கலத்திட்டு கொஞ்ச நாள் கழித்து போடலாமானாலும் போட்டுக்கலாம். கொடைக்குன்னு போட்டது கொடை முடிஞ்சதும் நம்ம வேண்டுதல் அல்லது நம்ம விரதம் இருக்கணும்னு நினச்சேன், கொடைக்கு விரதம் இருந்தாச்சு, கொடையும் முடிஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி தாராளமாக கலத்திக்கலாம். அது நம்ம நேர்ந்துக்கிட்டதை பொறுத்து தான் இருக்குது. நான் கொடைக்கு மாலை போட்டு தசரா வரைக்கும் சுமப்பேம்மா அப்படின்னா தாராளமாக சுமக்கணும். இல்லை அப்படின்னா நம்ம வந்து கொடைக்கு போட்ட மாலையை கலத்திட்டு அடுத்து மறுபடி தசராவுக்குன்னு தனியாக எத்தனை நாட்கள் குறித்து வச்சுருக்கோமோ அப்போ மாலை போட்டுக்கலாம். வேறு கொடை விழாவுக்கான ஏற்பாடுகள், அது வந்து கொடை விழாவுக்குன்னு சொல்லி கால் நாட்டுவாங்க. அதுக்கப்புறம் தான் கொடை விழாவுக்கான ஏற்பாடுகள்லாம் துவங்குவாங்க. ஆடிக்கொடை விழாவுக்கான கால் நாட்டு வைபவம்னு பார்த்திங்கன்னா சில தருணங்களில் ஆடி ரெண்டாம் செவ்வாய் நடக்கும். சில நேரம் கொடைக்கு ஒரு 10 நாட்கள் முன்னாடியே நடக்கும். கால் நாட்டினதுக்கப்புறம் கொடை விழாவுக்கான ஏற்பாடுகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் பந்தல்லாம் போட்டு எல்லாமே ஏற்பாடுகள் சிறப்பாக நடக்கும். Kulasai Mutharamman திருக்கோவில் ஆடிக்கொடை விழா 2025 கொடை விழா விவரங்களை பக்தர்களுக்கு அதிகமாக பகிர்ந்து கொள்ளுங்கள். ஞானமூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனின் அருளை அனைவரும் பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.